الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا أفضتم من عرفات فاذكروا الله فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. وقال أيضا: قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக அல்ஹம்துலில்லா பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆயத்துகளை முடித்து நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஆயத்தான அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா என்பதிலிருந்து துவங்கி இருக்கிறோம். வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன் என்று முடியக்கூடிய இருநூற்றி மூன்றாவது ஆயத்து வரைக்கும் தான் இங்கு காணப்போகிறோம். அதனுடைய விளக்கங்களை, அதனுடைய தஃப்சீர்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனுடைய வரிசையிலே இப்பொழுது நாம் இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஆயத்தை முடித்து நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஆயத்தான லைச அலைக்கும் ஜுனாஹுன் அன் தபுதகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் என்ற ஆயத்திலே துவங்கி ஒயின் குந்தும் மின் கபிலிஹி லமினல் லாலின் என்று முடியும் ஆயத்து வரைக்கும் தான் காணப்போகிறோம். இதிலே அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய விஷயங்களிலே, ஏனென்றால் மேலிருந்து ஹஜ் சம்பந்தமான பாடங்கள், ஹஜ் உம்ராவின் விஷயங்கள் தான் சென்று கொண்டிருக்கிறது. அந்த தொடரிலே அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டவர் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் எதை செய்யக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா ஆரம்ப கட்டமாக சொல்லியிருந்தான். அதை தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களில் அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்து விட்டு ஹஜ்ஜுடைய காலங்களில் உங்களுடைய நேரங்கள் எவ்வாறு அதிகமாக எதிலே கழிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறான். அது சம்பந்தமான ஆயத்துகள் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன.
இப்பொழுது இந்த பாடத்தின் தொடரை எடுத்துக்கொண்டால் இது இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடம். இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறல். அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறல். அதாவது ஹஜ்ஜுடைய காலம் பொதுவாக ஒவ்வொரு இபாதத், வாக்கிமி ஸலாத்த லி திக்ரி, ஒவ்வொரு இபாதத்தும் சரி ஒவ்வொரு வணக்கங்களும் சரி அதனுடைய அசல் நோக்கம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும், அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹுவை மறந்துவிடக் கூடாது என்பதற்குத்தான். அது பொதுவாக அந்த இபாதத்திற்கு பின்பாகவும் அல்லாஹுடைய ஞாபகம் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய அச்சம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். இதற்கு முன்பாக பார்க்கப்பட்ட நோன்பினுடைய பாடத்திலே யா யுஹல்லதீன ஆமனு தக் யா யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் முன்னிருந்தவர்கள் மீதும் நோன்பு கடமையாக்க உங்கள் முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு லஅல்லக்கும் தத்தகூன் ஏனென்றால் நீங்கள் இரையச்சம் கொண்டவராக மாறக்கூடும் என்பதற்காக, இரையச்சம் கொண்டவர்களாக மாற வேண்டும். தத்தகூன் என்ற நோக்கம்தான். தக்வா என்பது நோன்பில் மட்டும் கிடையாது, நோன்பை தொடர்ந்து உள்ள எல்லா காலங்களிலும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். இதுபோன்ற ஒவ்வொரு இபாதத்துகளும் தொழுகையை பொறுத்த வரைக்கும் என்னை திக்ர் செய்வதற்காக, என்னுடைய என்னை ஞாபகம் கொள்வதற்காகத்தான் தொழுகை என்பதை. தொழுகையில் எவ்வாறு இருக்கிறோமோ அதேபோல் மற்ற இடங்களிலேயும் இருக்க வேண்டும் என்பதுதான் தொழுகையின் நோக்கம். அதேபோல் ஒவ்வொரு அமல்களிலேயும் ஒவ்வொரு நல்கிரியைகளிலேயும் அசல் நோக்கம் அதை கொண்டு அவர் அதிலும் சரி அதற்கு பின்னாலும் சரி அல்லாஹுடைய ஞாபகத்திலே கழிக்க வேண்டும், அவனுடைய அச்சத்திலே தன் வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்பதுதான் அசல் நோக்கமாக இருக்கிறது. இவ்வாறு அதற்கு முடிந்த பின்பும் அவனுடைய ஞாபகத்தில் இருக்க வேண்டும் என்றால் இபாதத்துகள் அந்த வணக்கங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது எவ்வாறு இருக்க வேண்டும்? அதிலே அவனுடைய ஞாபகத்தை விட்டுவிட்டு வேறே சிந்தனையை கொண்டு வருவது என்பது அது மிக மிக ஒரு இழிவான ஒரு நன்மையை நம்மிடமிருந்து பறிக்கக்கூடிய, அதாவது ஒரு முரண்பாடான செயலாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹுடைய அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடிய காலங்களிலே, ஹஜ்ஜுடைய நேரங்களிலே ஹஜ்ஜை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, உம்ராவை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, அதற்குரிய புனித ஸ்தலங்களிலே நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுதும் சரி, அங்கு அதிகமாக நாம் மற்ற விஷயங்களையெல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுவதுதான் அசல் நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹுடைய ஞாபகம், அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுவை பற்றிய சிந்தனை அதிகம் அதிகம் அந்த இடங்களிலே வர வேண்டும். அந்த அமல்கள் செய்யும் போதும் செய்து கொண்டிருக்கும் பொழுதும் நம்மிடம் வர வேண்டும் என்பதுதான் அசல் நோக்கமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அல்லாஹு தாலா ஹஜ்ஜிலே அதை மீண்டும் நினைவுபடுத்தி கூறுகிறான்.
ஏனென்றால் முதலாவது அந்த அமல்களை செய்வதற்கு முதல் நிபந்தனை ஈமான், இஸ்லாம், ஹிதாயத் என்பது அவசியமாக இருக்கிறது. அது கிடைத்தால்தான் நாம் அந்த அமல்களுக்குள்ளே நுழையக்கூடிய தகுதியை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதை முதலாவது நமக்கு தந்தான் கமா ஹதாக்கும், நேர்வழி காட்டியதை போன்று. அதற்கு பிறகு அந்த இபாதத் செய்யக்கூடிய, அந்த வணக்கங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருளியிருக்கிறான். அதற்காக வேண்டியும் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுடைய சிந்தனையிலேயே கழிய வேண்டும். இதற்கெல்லாம் அசல் முக்கிய விஷயம் என்னவென்றால் அந்த இபாதத்துகள் செய்யும் பொழுது அல்லாஹுடைய ஞாபகத்திலே அவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்தில் குறிப்பாக நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் ஆயத்துகளும் அந்த விளக்கங்களும் சொல்ல வருகிறான். அந்த அடிப்படையில் தான் நாம் அதற்கு தலைப்பும் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறல் என்ற தலைப்பை கொடுத்திருக்கிறோம். வாருங்கள், கிதாபுடைய ஆயத்துகளின் அர்த்தத்தை பார்த்துவிட்டு நாம் இன்ஷா அல்லாஹ் அதன் விளக்கங்களை தெளிவாக காண்போம். வாருங்கள், முதலாவது ஆயத்துடைய பொருளை காண்போம். அதற்கு பின்பாக அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் என்பதாக வரும். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன், உங்கள் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது. மேலிருந்து ஹஜ்ஜுடைய அந்த கிரியையை யார் இந்த ஹஜ்ஜுடைய மாதங்களில் தங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ அவர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டு அவர்களுக்கு தேவையான கட்டுச்சாதம் தக்வாவாக இருக்கிறது. அந்த தக்வாவையே ஒரு சிறந்த கட்டுச்சாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் ஓ அறிவுடையவர்களே என்பதாக அல்லாஹ் கூறினான். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், லைஸ் அலைக்கும் ஜுனாஹுன், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அன் தபுத்தகு, நீங்கள் தேடுவதன் மூலமாக, நீங்கள் தேடுவதை கொண்டு, ஃபதுலன், அதாவது ஃபதுலன் என்பது ரிஸ்கை, உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கும் லாபம் என்பதாக சொல்லலாம். அன் தபுத்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த லாபத்தை, அந்த ரிஸ்கை, அருளை நீங்கள் தேடுவதை கொண்டு எந்த குற்றமும் கிடையாது. இப்போ ஃபதுலம் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அருளை, அந்த லாபத்தை நீங்கள் தேடிக்கொள்வதை கொண்டு எந்தவித குற்றமும் உங்கள் மீது கிடையாது. ஃபஇதா அஃபல்தும், நீங்கள் திரும்பிவிட்டால், மின் அரஃபாத்தின், அரஃபாவிலிருந்து நீங்கள் திரும்பினால், அரஃபாவிலிருந்து நீங்கள் திரும்பினால், ஃபத்குருல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், இந்தல் மஷ்அரில் ஹராம், மஷ்அரில் ஹராம் என்ற இடத்திலே அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். வஸ்குரூஹு, இன்னும் அவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள். கமா ஹதாக்கும், உங்களுக்கு அவன் நிறைவு நேர்வழி காட்டியதை போன்று, அவன் உங்களுக்கு நேரான வழியை காட்டியதை போன்று அவனுக்கு நீங்கள் அதிகம் அதிகம் நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள். வயின் குன்தும் மின் கபலிஹி, நீங்கள் இதற்கு முன்பாக ஆகியிருந்தீர் ஆகியிருந்தீர்கள் லமினல்லாலீன், வயின் குன்தும் வயின் குன்தும் மின் கபிலிஹி, நீங்கள் ஆகியிருந்த போதும், மின் கபிலி இதற்கு முன்னால் நீங்கள் லமினல்லாலின் வழிகேட்டு, அதாவது எவர்கள் லமினல்லாலின வழிகேட்டவர்களிலிருந்து நீங்கள் ஆகியிருந்த போது உங்களுக்கு அல்லாஹு தஆலா நினைவு நேர்வழி காட்டினானே, அதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். ஆகியிருந்த போது, அதாவது நீங்கள் நேர்வழி வழிகேட்டில் இருந்தீர்கள், அதிலிருந்து அல்லாஹு தஆலா உங்களுக்கு நேர்வழி காட்டினான். அப்போ வதுகுரூஹு வயின் குன்தும் மின் கபிலிஹி லமினல்லாலின், வழிகேட்டிலிருந்து, அதாவது இதற்கு முன்பாக நீங்கள் வழிகேட்டில் இருந்த போது உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானே, அதே போன்று நீங்கள் அவனை அதிகமாக நினைவு கூறுங்கள். அப்போ அரஃபாத்தில் நீங்கள் திரும்பினாலும் சரி, மஷ்அருல் ஹராமில் அடைந்தவுடன் அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறுங்கள். அதே போன்று நீங்கள் நேர்வழி வழிகேட்டில் இருந்த போது அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினானே, அதற்காக வேண்டியும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். சும்ம அஃபீது மின் ஹைசு அஃபாதன்னாஸ், பின்பு நீங்கள் திரும்பி விடுங்கள். மின் ஹைசு அஃபாதன்னாஸ், மக்கள் அரஃபாவிலிருந்து மினாவுக்கு திரும்பிச் செல்வார்கள். முஸ்தலிஃபா, அதாவது முஸ்தலிஃபா என்ன இடத்திலிருந்து, முஸ்தலிஃபாவிலிருந்து என்ன செய்வாங்க, மினாவிற்கு திரும்பி செல்வார்கள். அப்போ எல்லாரும் திரும்பி செல்லும்போது நீங்களும் போங்க. சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாதன்னாஸ், மக்கள் எல்லாம் திரும்பும் பொழுது நீங்களும் திரும்பி விடுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், இன்னும் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் கஃபூருன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் ரஹீம் இன்னும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான். இப்போ இந்த ஆயத்துகள்ல அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய காலங்கள்ல எதற்கு அனுமதி, இன்னும் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை நமக்கு கூறி காண்பிக்கிறான். வாருங்கள், இதன் விளக்கத்தை பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் தெளிவை தெரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலன் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து நீங்கள் அருளை தேடிக்கொள்வதன் மூலமாக, கிருபை லாபத்தை தேடிக்கொள்வதை கொண்டு, ரிஸ்கை தேடிக்கொள்வதை கொண்டு உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஐ அதாவது லா ஹரஜ, அதாவது தங்கடம் சிரமம் தடை கிடையாது. வலா இஸ்ம பாவம் கிடையாது. ஹரஜ் இது குற்றமில்லை என்றுதான் சொல்ல, குற்றமும் கிடையாது. வலா இஸ்ம பாவம் கிடையாது. அலைக்கும் உங்கள் மீது, ஃபி திஜாரத் வியாபாரம் செய்வதிலே, ஃபி அஸ்னாயில் ஹஜ்ஜி ஹஜ்ஜுக்கிடையிலே, ஹஜ்ஜுடைய காலங்களிலே இடையில நீங்கள் வியாபாரம் செய்வதன் மூலமாக உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஃபைன்ன திஜாரத்த துன்யவியத்த, ஏனென்றால் உலகளாவிய வியாபாரம் செய்வது, உலகத்துடைய வியாபாரம் செய்வது என்பது, உலக வியாபாரம் என்பது லா துனாஃபில் இபாதத்தல் தீனியத்த, அது தீனுடைய இபாதத்துக்கு முரணானது கிடையாது. லா துனாஃபினா அது முரணாகாது.
அல்ல இபாதத்தை தீனியத்தை, தீனுடைய வணக்கங்கள் செய்வதற்கு எந்த விதத்திலும் முரணாகாது உலகத்துடைய வியாபாரம் என்பது. நிச்சயமாக உலகத்துடைய வியாபாரம் என்பது தீனுடைய வியாபாரத்திற்கு ஒருபோதும் முரணாகாது, அதாவது எதிராகாது என்பதை இங்க சொல்ல வராங்க. சரி, வகது கானு எத்த அஸ்ஸமூன மின் தாலிக், அவர்கள் யாரு? அந்த வியாபாரிகள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அந்த சஹாபாக்கள், வகது கானு எத்த அஸ்ஸமூன மின் தாலிக், அதன் மூலமாக பாவமானவர்களாக கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். கானு எத்த அஸ்ஸமூனா அதனை பாவமாக கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். மின் தாலிக், அந்த வியாபாரம் செய்வது என்பது பாவமான காரியம். வியாபாரம் ஹஜ்ஜிலே சென்று வியாபாரம் செய்வது என்பது பாவத்திற்கு ஒரு காரண காரணம் என்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார். அவர்கள் அதை அவ்வாறு நினைத்து கொண்டிருந்தார்கள். فنزلت الآية تبيح لهم الاتجارة في أشهر الحج. அப்போ இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் மாதங்களிலே வியாபாரத்தை ஆகுமாக்குவதை ஆகுமாக்கக்கூடிய வியா வியா நசலத் ஆயத்து, இந்த ஆயத்து இறங்கியது துபீஹு லஹுமுல் இத்திஜார், வியாபாரம் செய்வதை அவர்களுக்கு ஆகிய ஆகுமாக்கிய நிலையில ஆகுமாக்குவதாக ஃபி அஷ்ஹுல் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரம் செய்வது கூடும் என்ற விஷயத்தை சொல்லியதாக இந்த ஆயத்து இறங்குச்சு. அப்போ ஆரம்பத்திலிருந்து அவர்கள் என்ன செஞ்சாங்க? வியாபாரம் செய்வதை வெறு மறுத்தாங்க, பயந்தாங்க. ஹதீஸ்ல அதாவது குர்து ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்துல வருது, பொதுவாக ஹஜ்ஜுடைய காலங்களில், ஹஜ்ஜுடைய காலங்கள் என்பது நமக்கு தெரியும், ஏற்கனவே சொன்னோம். அந்த நாட்களில் அவர் என்ன செய்வாங்க? வியாபாரம் செய்யறது வழக்கமாக இருந்துச்சு. ஒரு சஹாபி சொல்றாங்க, என்ன செஞ்சா உக்காது, அந்த சூக்கை உக்காதுன்னு ஒரு கடை வீதி இருக்குது, மிஜினான்னு ஒரு கடை வீதி இருக்குது, அதே மாதிரி மஜாஸ் துல் மஜாஸ் என்ற கடை வீதி இருக்குது. இந்த துல் மஜாஸுங்கிற உக்காதுங்கிற கடை வீதி மக்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. மிஜினாங்கிற கடை வீதி அதே மாதிரி மக்காவுக்கு நெருக்கமாக இருக்குது. துல் மிஜாஸ் துல் மஜாஸுங்கிற கடை வீதி அரஃபாவுக்கு பக்கத்தில் இருக்குது. பொதுவாக ஜாஹிலியத்தில் அதில் என்ன செய்வாங்க? வியாபாரம் செய்வதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. எப்படின்னா வந்து உக்காது கடை வீதியில் இருபது நாளும் துல்காதாலேருந்து இருபது நாள் தங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு எட்டு நாள் எட்டு அல்லது பத்து நாள் ஏறத்தால தில்காதால, அதாவது மிஜினால தங்கியிருப்பாங்க. அப்புறம் தில்காதாவுடைய ஆகிர் பத்து நாள் எங்கே போயிடுவாங்க? அதாவது எட்டு நாளில் எங்கே போயிடுவாங்க? அதாவது தில் ஹிஜ்ஜால எட்டு நாள் எங்கே போயிடுவாங்கன்னா அரஃபாவுக்கு போயிடுவாங்க. தர்பியாவுடைய நாளில் அரஃபாவுக்கு போயிடுவாங்க. இப்போ இது மாதிரி அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இது வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு தைமி அவங்கள்ட்ட இருந்து அறிவிக்கப்படுது, நான் வந்து இந்த விஷயத்துல வந்து செஞ்சு கொண்டு இருந்தேன். அப்போ மக்கள் எல்லாம் என்னை பார்த்து சொன்னாங்க, வெறுக்க நீ வந்து உனக்கு ஹஜ்ஜே கிடைக்காது என்பதாக சொன்னாங்க. இப்படி செய்யறதுனால உனக்கு ஹஜ்ஜே கிடைக்காது என்பதாக சொன்னார்கள். இப்போ நான் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்டேன், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டேன், நம்ம வந்து நீங்கள் எஹ்ராம் கட்டுவது இல்லையா? எஹ்ராம் நம்ம அவங்க கட்டுற மாதிரி தானே கட்டுறோம். ஆமாம். அதே மாதிரி தல்பியா சொல்கிறோம், அதே மாதிரி தவாஃப் பைத்தை தவாஃப் செய்கிறோம், அது அரஃபாத்லேருந்து கிளம்பி திரும்பி போகிறோம், அதே மாதிரி ரமியுல் ஜிமார் கற்களை எறிகிறோம். இதெல்லாம் ஹஜ்ஜுடைய அமல்களாக இருக்குது. ஆ ஹஜ்ஜுடைய அமல்கள் தானே என்பதாக கேட்டோன்னா ஆமான்னு சொன்னாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்க வந்து இப்படி செய்கிறாங்களே, இப்படி செய்யும்போது வியாபாரம் செய்கிற விஷயம் எவ்வாறு, இதனால வியாபாரம் செய்கிறதுனால உங்களுக்கு ஹஜ்ஜிகள் கூடாது என்பதாக மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்களே என்பதாக கேட்ட உடனே அப்போ ஹஸ்ரத் இப்னு உமர் தான் சொன்னாங்க. இதே மாதிரி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் ஒரு மனிதர் வந்து கேட்டார், இந்த மாதிரி நாங்கள் நம்ம எஹ்ராம் கட்டலையா, அதே மாதிரி தல்பியா சொல்வதில்லையா, மாதிரி அரஃபாத்துக்கு போவதில்லையா, அது மாதிரி பைத்தை தவாஃப் செய்யறது இல்லையா, ரமியுல் ஜுமார் செய்யறது இல்லையா, இது செஞ்சு கொண்டு வியாபாரம் செய்யறதுனால நமக்கு வந்து ஹஜ்ஜு கிடையாது என்பதாக சொல்கிறார்களே என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். எது வரைக்கும் என்றால் இந்த ஆயத்தை இறங்கிச்சு, லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் தபுதகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் என்ற ஆயத்தை இறங்கின உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதன் பக்கம் இந்த விஷயத்தை சொல்லி இந்த ஆயத்தை ஓதி அனுப்புனாங்க. அவர்கிட்ட இந்த ஆயத்தை ஓதி காமிங்க, வக்காரா அலைஹி அவன் மீது ஓதி காமிச்சாங்க. வக்கால லக்க சொன்னா உனக்கு ஹஜ்ஜி கூடிரும், ஹஜ்ஜில் எந்த இடையூறும் ஏறா ஏற்படாது என்பதாக சொன்னாங்க. இப்போ சில உலமாக்கள் சொல்றாங்க ஹஜ்ஜினுடைய காலங்களில் வியாபாரம் செய்வது தவறு கிடையாது, ஆனால் அதனால என்னது ஹஜ்ஜுடைய அமல்களில் குறையோ அல்லது ஹஜ்ஜுடைய அமல்களில் பாதிப்போ ஏற்பட்டு விடக்கூடாது. அப்போ அப்படி ஏற்பட்டுச்சுன்னா ஹஜ்ஜில் குறை ஏற்பட்டுரும், அதனால வியாபாரம் செய்யறது கொண்டு தடை கிடையாது, ஆனால் அதனால ஹஜ்ஜில் எந்தவித பாதிப்பும் குறையும் ஏற்படக்கூடாது என்பதை சொல்கிறார்கள். அப்போ அதை நான் என்ன செய்யணும், கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாயிலிருந்து நீங்கள் திரும்பி விட்டால், ஃபைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபல்குருல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இந்த மஷ்அலில் ஹராம், மஷ்அலில் ஹராம் என்ற இடத்திலே அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள். ஐ அதாவது இதா தஃபாத்து மின் அரஃபாத்தின் பாதல் வகூஃபி பிஹா, அப்போ அரஃபாவில் நீங்கள் தங்கியதற்கு பின்பாக அங்கிருந்து நீங்கள் திரும்பி விட்டால், அரஃபாவில் தங்குறது ஹஜ்ஜுடைய கடமைகளில் ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. அரஃபாவில் தங்கலைன்னு சொன்னால் ஹஜ்ஜே கூடாமல் போயிடும். அப்போ அங்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அரஃபாவில் தங்கியதற்கு பின்பாக அரஃபாவிலிருந்து நீங்கள் திரும்பி விட்டால், அரஃபாவிலிருந்து நீங்கள் திரும்பி விட்டால் ஃபத்குருல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அப்போ அரஃபாவில் தங்கினதுக்கு பிறகு போகும்போது என்ன செய்யறது, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் அரஃபாவிலிருந்து திரும்பினதுக்கு பின்னாடி. அப்போ அரஃபா என்பது ஒரு முக்கியமான ஒரு இடமாக இருக்கு. அரஃபா என்பது ஒரு முக்கியமான ஹஜ்ஜுடைய அந்த இடங்கள்ல, ஹஜ்ஜுடைய மனசுக்குள்ள, ஹஜ்ஜுடைய கிரியைகளில் மிக முக்கியமான ஒரு இடம் அரஃபாங்கிறதாக இருக்கு. இப்போ அரஃபா இல்லாமல் ஹஜ்ஜுங்கிறது கிடையாது. அப்போ அதில் ஹஜ்ஜு அல் அரஃபா என்பதாக சொல்வது போல அரஃபா என்பது ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கு. அப்போ அரஃபானா என்ன, முதல்ல ஏன் அதுக்கு அரஃபான்னு சொல்லி பெயர் சொல்லப்பட்டது என்பதை ஒரு சின்ன ஒரு சுருக்கத்தை தெரிஞ்சு கொள்வோம்.
இந்த தர்ஜுமாவை வச்சுக்கிறோம். அதாவது அப்போ அரஃபாவில் தங்கியதற்கு பிறகு நீங்கள் அரஃபாவிலிருந்து நீங்கள் திரும்பி விட்டால் ஃபத்குருல்லாஹ அல்லாஹ்வின் நினைவு கூறுங்கள், பித்துவாய் துவா செய்வதன் மூலமும், வத்தலர்ருஇ அல்லாஹ்விடம் பணிவதன் மூலமும், வத் தக்பீரி இன்னும் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதன் மூலமும், வத் தஹ்லீலி இன்னும் லா கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதன் மூலமும், இந்தல் மஷ்அரில் ஹராம் மஷல் ஹராம்ங்கிற இடத்துல பில் முஸ்தலிஃபா முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய மஷல் ஹராம் என்ற இடத்துல என்ன செய்யுங்க, அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல அரஃபா பொதுவாக என்னது, தில் ஹிஜ்ஜாவுடைய ஒன்பதாம் நாள் இருக்கக்கூடிய இடம் எனது அரஃபாவாக இருக்கிறது. இந்த அரஃபா வந்து ருக்குன் ஹஜ்ஜுடைய ருக்குன்ல மிக முக்கியமான ருக்குன், ஹஜ்ஜுடைய ருக்குன்களில் மிக முக்கியமான ஒரு ருக்குனா இருக்குது. இது இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஹஜ்ஜே கூடாமல் போயிடும், ஹஜ்ஜே கூடாமல் போயிடும். அப்போ இந்த ஹஜ் ஹஜ அரஃபாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜபலே அரஃபாத், அரஃபாவுடைய மலை என்பதாக சொல்லுவாங்க. அது குறிப்பாக ஒரு மக்காவிலிருந்து, அதாவது மக்காவுடைய கிழக்கு பகுதியில் ஏறத்தாழ இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு, இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அப்போ இதற்கு அரஃபாத் என்று சொல்லப்பட்டதுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க. முதலாவது தாருஃப் என்பதிலிருந்து வந்ததுதான் அரஃபா என்பதாக சொல்றாங்க. அத்தாருஃப் என்ற வார்த்தையிலிருந்து இருந்துச்சு, அத்தாருஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அரஃபா. ஏன் தாருஃப் என்ற வார்த்தையில இருந்ததுன்னா மக்கள் எல்லாம் அங்கே என்ன செய்றாங்க, ஒன்று சேர்றாங்க, ஒன்று கூடுகிறார்கள். அதில் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமாகி கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் தாருஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சு என்பதாக. இன்னும் சிலர் யாத்திராஃப், தாருஃப் கிடையாது, அதாவது யாத்திராஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சுங்கிறாங்க. யாத்திராஃப் அப்படின்னா, யாத்திராஃப்னா என்ன, அதாவது பாவங்களை ஒத்துக்கொள்ளுதல். ஏன்னா அந்த இடத்துல என்ன செய்றாங்க, ஹஜ்ஜாஜிகள் எல்லாம் தங்களுடைய பாவங்களை எல்லாம் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் முன்னு சமர்ப்பிக்கிறாங்க, எடுத்து எடுத்து சொல்றாங்க, அதை ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போ அதை கொண்டு என்ன செய்றாங்க, பாவம் அல்லாவிடம் இருந்து பாவ மன்னிப்பு தராங்க. எத்லுபுன மினல்லாஹி, அதான் அல்லாஹ் அவங்கள மன்னிக்க வேண்டும் என்பதற்கு பாவ மன்னிப்பு தர்றாங்க. அவங்கள அதை அல்லாஹ் அதை மன்னிச்சு விட்டுவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இடத்துல பாவ மன்னிப்பு தர்றாங்க. அதனால யாத்திராஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது அரஃபாத் என்பதாக சொல்றாங்க. இன்னும் சிலர் அரஃப் அரஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அரஃப்னா என்னன்னு சொன்னா அழகான நறுமணத்துக்கு சொல்றது. அப்ப அங்க வந்து எப்போதுமே என்ன செய்யும், தூய்மையான ஒரு நறுமணம் மணந்து கொண்டே இருக்கும். அதை கொண்டு என்ன செய்யப்படுது, அங்க அரஃபாத் என்பதாக சொல்லப்படுது என்னும் சொல்றாங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் பூமிக்கு இறக்கப்பட்ட பிறகு சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்ததுக்கு பிறகு என்ன செய்றாங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய அப்படியே ஒவ்வொரு இடங்கள்ல இறக்கப்பட்டு அப்படியே கொண்டு வந்து என்னது ரெண்டு பேரும் சேர்ந்த இடம், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து கொண்ட இடம் அரஃபாவாக இருக்குது. அப்ப அதனால அதை கொண்டுதான் அரஃபா என்பதாக சொல்லப்படுது என்றும் பெயர் சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னும் ஒரு கருத்து சொல்றாங்க, அதுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூட என்ன செஞ்சாங்க, அங்க சுத்துனாங்க. அப்போ சுத்தி கொண்டு அங்க உள்ள எல்லா விஷயங்களையும் காமிச்சாங்க. எல்லா ஹஜ்ஜுடைய எல்லா ம மன மனசுக்களையும் எல்லா ஹஜ்ஜுடைய கிரியைகள் எல்லாத்தையும் அதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்ததற்கு பின்னாடி கேட்டாங்க, அரஃப்த அரஃப்த நீங்க அறிந்துக்கிட்டீங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்களா என்று சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்க, அரஃப்து அரஃப்து நான் பா தெரிஞ்சுக்கிட்டேன் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று சொன்ன உடனே தான் அதுக்கு அரஃபா என்பதாக பேர் வந்துச்சு என்று சொல்லப்படுது. அப்போ அந்த இடத்துல அரஃபா என்பதை கொண்டுதான் பேர் வந்துச்சு என்பதாகவும் சொல்லப்படுது. அப்போ அரஃபாத் அப்படிங்கிறது இதை கொண்டுதான் என்னது அங்கே கூறப்படுது, அரஃபாத்துங்கிற வார்த்தை. அப்போ அதே மாதிரி என்னது ஹஜ்ஜாஜிகளுக்கு இந்த அரஃபாத்தில் வந்து என்னது இன்னும் அரஃபா மலைக்கு இன்னும் பேர் இருக்குது. அது சில காரணங்களால் வைக்கப்பட்டிருக்கு. ஜபலுர் ரஹ்மா என்பதாக சொல்லுவாங்க, ஜபலு குரைன் என்பதாக சொல்லுவாங்க. அது மாதிரி ஜபலுல் நாபித் வளரக்கூடிய மலை என்பதாக, ஏன்னா அது வளர்ந்து கொண்டே இருக்கும், அதனால ஜபலுல் நாபித் என்பதாக சொல்லப்படுது. ஜபலுர் ரஹ்மா என்பது அங்கே அல்லாஹ்வுடைய ரஹ்மத், ஹாஜிகள் எல்லாம் அங்கே ஒன்று சேர்ந்து என்ன செய்யுது, அல்லாட்ட முன்ன அதாவது அல்லாட்ட முன்னோக்கக்கூடிய இடமாக இருக்கு, அல்லாட்ட பாவமன்னிப்பு தரக்கூடிய அல்லாஹுடைய அருளை கேட்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அதனால அங்கே என்னது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக சொல்லப்படுது. இப்போ அரஃபாங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான இடமாக இருக்குது. அங்கே என்ன இருக்குது, அரஃபால தான் அங்கே அரஃபாவுடைய கடமையை நிறைவேற்றினாதான் ஹஜ்ஜுடைய கிரியை என்பது நிறைவேறும். அதனால தான் அங்கே சொல்லப்படுது. அப்போ இதா அஃபல்து மின் அரஃபாத்தின், அரஃபாலேருந்து நீங்கள் திரும்பிட்டீங்கன்னு சொன்னால், அப்போ அரஃபாவுடைய நாளுங்கிறது எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரஃபாவுடைய டைம், அரஃபாங்க நம்ம எதுக்காக வேண்டியும் சொல்லப்பட்டுச்சு. அப்போ அப்போ அரஃபாவுடைய அந்த நேரம்ங்கிறது, அரஃபாவுடைய நேரம் வக்துங்கிறது எப்போ நுழையும்? அரஃபாங்கிறது முதல்ல அதாவது ஹஜ்ஜுடைய ருக்குன்கிறது ஒரு முக்கியமான ருக்குன். இது அல்லாமல் இந்த ருக்குன் இல்லாமல் ஹஜ்ஜுங்கிறது பூர்த்தி ஆகாது. அப்போ அரஃபாவுடைய அந்த வக்துல தங்குறதை யாராவது தவற விட்டான்னு சொன்னால் அவன் ஹஜ்ஜியே தவற விட்டான். அப்போ அரஃபாவுடைய வக்துங்கிறது எப்போன்னு சொல்லி சொன்னால், அதாவது யௌமே அரஃபா, யௌமே அரஃபால சூரியன் ஜவாலானதுக்கு பின்னாடி இருந்து, அதாவது ஒன்பதாம் நாள் சொல்லணும், ஒன்பதாம் நாள் சூரியன் ஜவாலானதுல இருந்து ஆரம்பிக்குது. சூரியன் ஜவாலானதுலேருந்து அரஃபாவோட நாள் ஆரம்பிக்குது. எது வரைக்கும்னு சொன்னால், அதாவது யௌமுன் நஹருடைய அந்த நாள், அடுத்த நாள் என்னது, யௌமுன் நஹருடைய ஃபஜர் துளுவாகிற வரைக்கும், ஃபஜருடைய துளு வரைக்கும் என்ன செய்யுது இருக்குது. அப்போ ஒரு குறிப்பாக ஒரு ஒரு அரை நாள் ஏற்பட்ட ஒரு, அதாவது ஒரு ஒரு அரை நாள் ஒரு அரை இரவு, முக்கால் இரவு என்ன செய்யும், அதாவது அரை நாள் ஒரு முக்கால் இரவு, ஒரு முழு இரவும் ஒரு அரை நாளும் எனது அரஃபாவுடைய நாளாக இருக்குது. அப்போ அந்த அரஃபாவுடைய நாட்கள் என்ன செய்யுது, இந்த நேரத்தில் ஒரு நிமிடமாவது என்ன செய்யணும், அந்த பகல்லையோ அந்த இரவுலையோ அங்கு தங்கினால்தான் அவருக்கு இந்த அரஃபா கிடைத்ததாக ஆகும். அதை கொண்டு அவருடைய அங்கு ஹஜ்ஜு என்னது பூர்த்தி ஆகும். இல்லை என்றால் அவருடைய ஹஜ்ஜு தவறவிடப்பட்டதாக ஆயிரும், ஹஜ்ஜு கூடாமல் போய்விடும். அதனால அந்த இடங்கள்ல ஹஜ்ஜுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஹஜ்ஜில் அந்த இந்த அரஃபா வந்து மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. அது எந்த விதத்துலையும் அதை தவறவிடக்கூடாது. அதுதான் இங்கே சொல்லப்படுது. அப்போ அந்த அரஃபால என்ன செய்யுங்க, நீங்கள் உங்கள் நேரங்களை சரியான நேரத்தில் கொடுங்க. அது மாதிரி மஷால ஹராம், மஷால ஹராம்ங்கிறதும் அது ஷிஆர் என்பது இருந்து அது வந்து உணர்வூட்டக்கூடியது. இனிமேல் என்ன செய்யப்படுது, அந்த மஷ்அர் அப்படிங்கிறத கொண்டு பொதுவாக அதில் வந்து என்ன செய்யுது, ஷார் அதாவது அந்த உணர்வு, அதாவது அந்த இஸ்லாத்துடைய அடையாளமாக இருக்கிறதுனால மஷ்அர் ஷியார் என்பது வந்து மஷ்அர் ஹராம்ங்கிறது என்னது அதே போல ஒரு முக்கியமான இடமாகத்தான் இருக்கு. மஷ்அர் ஹராம் சொல்லும்போது அங்கே என்ன செய்யுது? அடுத்ததாக மஷ்அர் ஹராம் என்பது என்னங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வஸ்குரூஹு கமா ஹதாக்கும் வயின் குன்தும் மின் கப்லிஹி லமினல் லாலீன். இன்னும் அவனை நீங்கள் நினைவு கூறுங்கள், கமா ஹதாக்கும் அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதை போன்று, வயின் குன்தும் மின் கப்லிஹி லமினல் லாலீன் நீங்கள் இதற்கு முன் வழிகேடு வழிகேடுகளிலிருந்து இருந்த போதும், அதாவது வழிகேட்டவர்களிலிருந்து நீங்கள் இதற்கு முன் ஆகியிருந்த போதும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி நீங்கள் அவனை நினைவு கூறுங்கள். ஏ அதாவது உத்குரூஹு திக்ரன் ஹசனா, அழகான முறையிலே அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அழகான திக்ராக நல்ல முறையில் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். கமா ஹதாக்கும் உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதை போன்று, ஹிதாயத்தன் ஹசனத்தன் அழகான நேர்வழியை, எந்தவித அதாவது அப்பலுக்கு இல்லாத சரியான முறையில் வெற்றியை தரக்கூடிய ஒரு நேர்வழியை உங்களுக்கு அவன் காட்டியதற்காக வேண்டி அவனை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருங்கள். வஷ்குரூஹு இன்னும் அவனை நினைவு கூறுங்கள், அலா நிஅமத்தில் ஹிதாயத்தி ஹிதாயத்துடைய நிஅமத்தின் மீது, அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டி நேர்வழி காட்டியதன் மீது அந்த நிஅமத்தின் மீது நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். வல் ஈமானி இன்னும் ஈமான் என்னும் ஹிதாயத்துடைய நிஅமத்தின் மீது நீங்கள் அவனை நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள். ஃபகத் குன்தும் கப்ல ஹிதாயத்திஹி அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு முன்பாக நீங்கள் ஆகியிருந்தீர்கள். லக்கும் அதாவது ஹிதாயத்திஹி லக்கும் அவன் உங்களுக்கு நேர்வழியை காண்பிப்பதற்கு முன்பாக, உங்களை நேரான பாதையில் அவன் அழைத்துச் செல்வதற்கு முன்பாக நீங்கள் ஆகியிருந்தீர்கள். ஃபி இதாதி லால்லீன் வழிகேட்டவர்களுடைய எண்ணிக்கையிலே, வழிகேட்டவர்களுடைய அந்த கணக்கிலே நீங்கள் ஆகியிருந்தீர்கள். இதாதி லால்லீனல் அல் ஜாஹிலீன இன்னும் என்னது வழிகேட்டவர்களுடைய எண்ணிக்கையிலேயும் இன்னும் ஈமானை கொண்டும் ஷரியத்துடைய தீனுடைய சட்டங்களை கொண்டும் அறியாத அறிவிலிகள மடையர்களாகவும் நீங்கள் ஆகியிருந்தீர்கள். அப்போ உங்களுக்கு ஹிதாயத்து கொடுத்ததற்கு பின்பாகத்தான் ஈமானுடைய இன்னும் ஹிதாயத்துடைய அந்த நியாமத்தின் மீது நீங்கள் அவனுக்கு நிறைய சுக்குர் செய்யுங்க, நன்றி செலுத்துங்கள். அவன் அந்த ஹிதாயத்தை கொடுத்ததற்கு பின்பாகத்தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய நலவுகள், இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைக்கிறது. ஷரியத்துடைய விஷயங்களை அறிந்து கொள்கிறீர்கள் என்றால் இது அவன் உங்களுக்கு செய்த உபகாரமாக இருக்கிறது. எனவே அதன் மீது நீங்கள் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துங்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் சொல்கிறான். வதுகுரூஹு கமா ஹதாக்கும் ஐயன் குன்தும் மின் கப்லிஹி லமினல் லால்லீன். அப்போ அந்த உங்களுக்கு நீங்கள் வழிகேட்டில் இருந்த போதும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லி முடிக்கிறான். இப்போ இந்த விஷயத்தில் நம்ம அரஃபாத்துடைய அரஃபா என்பதுடைய விளக்கத்தை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய ஆயத்தில் இன்ஷா அல்லாஹ் மஷ்அல் ஹராமுடைய முஸ்தலிஃபாவுடைய விளக்கங்களை பார்ப்போம். இன்னும் நாம் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய இந்த காரியங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் அதிலே நினைவு கூற வேண்டும், அவனுடைய நினைவில்தான் ஹஜ்ஜை முடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா பல ஆயத்துகளில் சொல்லி முடிக்கிறான். இன்னும் வரக்கூடிய ஆயத்துகளிலேயும் அதை பற்றி அல்லாஹு தாலா விளக்கி கூறுகிறான். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி விளக்கங்களை அடுத்தடுத்த ஆயத்துகளில் காண்போம். அல்லாஹு தாலா நமக்கு அவனை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடிய நல் பாக்கியத்தை தந்து அந்த ஹஜ்ஜுடைய கிரியைக்காக வேண்டிய அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹு தாலா மீண்டும் மீண்டும் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.